டிகிரி வாங்கணும்.
டிகிரி வாங்கி சரி இந்தா இதை தரேன்.
இதெல்லாம் ஈஸி, நீங்களே தந்துடலாமே.
நீ தர, நீ தந்தினா நான் உனக்கு லோன் தரேன்.
உங்களுக்கு தானா?
ஆ தரேன். நீ ஃபர்ஸ்ட். ஏய் ஏன்டா உடச்சிட போறடா? கம்பெனியில குத்துக்கிட்டு ரெண்டு, அவனுக்கு ஒண்ணு எனக்கு ஒண்ணு இப்படி தரணும். ஏய் இந்த பையன் உடச்சிட்டு போயிடுவான் போலயே.
Sorry sir, sorry sir, கொடுத்து ரெடி பண்ணிக்கலாம்.
sir மெக்கானிக் ஷாப்லயே. ஆமா, எஜுகேஷன் லோன் வாங்கி சார் என்ன பண்ண போறீங்க?
நீங்க கொடுத்தீங்கன்னா ஒரு எம்பிபிஎஸ் ஆவோ ஒரு இன்ஜினியராவோ ஆகி விவசாயத்துக்கு போயிட போறேன்.
விவசாயத்துக்கு போக போறேன். அது எதுக்குடா உனக்கு எஜுகேஷன் லோனு? வெளியே போடா,
லோனே தராம வெளில போக சொல்றான்.
வெளியே போடா.
ஆ சார், யோ எஜுகேஷன் லோன் ஆயிடுச்சு கொடுங்க, அட்லீஸ்ட் பிஸ்னஸ் லோன் ஆயிடுச்சு குடியா.
பிசினஸ் லோனு அதுவே சரியா சொல்ல தெரியல. சரி சார், பிசினஸ் லோன் வாங்கி என்ன பண்ண போறீங்க?
B U S S S S I N N G.
டேய் பிசினஸ் லோன் வாங்கி என்ன பண்ண போறேன்னு கேட்டா நீ பாட்டுன்னு ஏதோ பண்ற. பிசினஸ் லோன் வாங்கி என்னடா பண்ண போற?
ஓ அதுவா, உலகத்திலே பெரிய டைஸ் கம்பெனி வைப்பேன்.
அதான் சரி வச்சுக்கோ. இந்த பேர் பேங்க் மேனேஜர்னா ஒரு பணி இருக்கணும். இந்த தோல்ல இருந்து கை போறது இதெல்லாம் இருக்கக்கூடாது. நீ இவனை உள்ள விட்டோம்.
சார் பார்த்தா பனி வர மாதிரியே தெரியுது, கார்பரேஷன்ல நாய் பிடிக்கிற மாதிரி தெரியுது.
ஆஹ் இவனை நீ வெளியே போடா. டேய் உனக்கு லோனே கிடையாது, வெளியே போடா.
இவனுக்கு கீழெல்லாம் நீ வேலை செய்யற பாரு, உன்னை சொல்லணும்டா.
அவன் எங்கடா எனக்கில வேலை செய்யறான்? அவனுக்கு சேர் இருக்குதுடா, வெளியே போடா.
ஐயா லோன் வேணும்.
லோனா போய் ஃபர்ஸ்ட் சாப்பிட்டா போய், என் காட்டுல எதுவுமே இல்லை.
ஐயா லோன் வேணுங்கய்யா.
நீ நார்மலா பேசினாலே கேட்கும். உக்காரு ஃபர்ஸ்ட். நிலத்துல என்ன பயிர் பண்ண போறீங்க?
வெள்ளை சர்க்கரைக்கு அந்த வெள்ளை கரும்பு இருக்குல்ல சார், அது பணம். அதுல என்னையா சிக்கல் இருக்கு?
வெள்ளைக்கரும்பு சாப்பிட்டா கேன்சர் வருமாப்பா. அதனாலதான் நானே வெள்ளைக்கரும்பு சாப்பிடாம நாட்டு சக்கரை போட்டு மதுரை மல்லி தான் விற்க முடியும்.
விற்க முடியாதுயா.
அதை விற்க முடியாதுல்ல. வேற எதனா சொல்லு. பழத்துல எதனா சொல்லு.
பழத்துல அண்ணாச்சி பழம்.
அண்ணாச்சி இந்த ஊர்லயே இல்ல. வேற எதனா சொல்லு.
சரி, நீங்களே ஏதாச்சும் ஒரு பழம் சொல்லிருங்க.
நான் பணத்தை மட்டும்தான் கொடுக்க முடியும், பழத்தையும் சேர்த்து கொடுக்க முடியாது. சரி இரு, அதையும் நானே யோசிக்கிறேன். இவனுக்கு வேற என்ன பழத்தை தரலாம்? அண்ணாச்சி சி அண்ணாச்சி பழம் நீ சொல்லிட்ட. சாத்துக்குடி வச்சுக்கிறியா?
ஆ வச்சிருங்கய்யா, நீ என்ன சொன்னாலும் வச்சிடுறீங்க, கொடுங்க.
இதோ இவனுக்கு கூட ஜுரம் வந்துச்சுன்னு வையேன், முப்பது ரூபா ஒரு கிலோ போய் வாங்கி கொடுத்தா வேலை முடிஞ்சுது.
ஆ
வச்சுக்கிறியா?
ஆ
ஐயோ இவனுக்கு எல்லாத்துலயும் சிக்கலா வந்து மாட்டுதே.
இதுல என்னையா சிக்கலு? அடிக்கடி தட்டினே இருக்கிற.
அது இருக்குது அதனால தான் கட்டுறேன். அதுல என்ன சிக்கல் தெரியுமா? நீ லாரியில போட்டு அனுப்பிச்சிருவேன். லாரி டிரைவர் அப்பப்ப ஸ்ட்ரைக் பண்றான். நானா பண்றது? வேற எதுல எத்துன்னு போவ?
சரி, நான் சரி நான் மாட்டு வண்டியில கூட எடுத்துட்டு போயிடுறையா.
வண்டியில மாட்டு வண்டியில நீ எத்துன்னு போவ. மாடுக்கு நீ தான் காசு கொடுத்தன்னு போலீஸ் வந்து என்ன பூச்சின்னு போறதுக்கா?
ஓ, வேற எப்படிதான் நான் எடுத்துட்டு போறது?
மண்டையில வச்சு போ. கேக்குற கேள்வியை பாரு. போயா.
வேற என்னதான் பயிர்றது?
வேறயா? ம், எல்லா காலத்துலயும் வைக்கிற மாதிரி ஒரு பயிர் இருக்குது, அது வைக்கிறியா?
ஆ வைக்கிறேன்யா.
தக்காளி வைக்கிறியா?
ஆ வச்சிடுறேன் வச்சிடுறேன்.
ஆ, இந்த பேர் சாம்பாருக்கு போடுவாங்க, அப்புறம் நேரத்துக்கு போடுவாங்க, பதார்த்தத்துக்கு போடுவாங்க, அப்புறம் வந்து கூட்டுக்கு போடுவாங்க, எல்லாத்துக்குமே போடுவாங்க. காலைல கூட நான் தக்காளி சாதம் தான் சாப்பிட்டு வந்தேன்.
ஆ சரிங்க சரிங்க.
வச்சுக்கிறியா?
ஆ வச்சிடுறேங்க வச்சிடுறேங்க.
இரு, உனக்கொசரமே ஒரு ஃபைல்ல வச்சுக்கிறேன். ஆ, இந்தா, இதுல இருக்கிறதெல்லாம் படிச்சு பார்த்து உங்க ஊர் விஓ இருக்கிறார்ல, தெரியுமா தெரியாதா?
ஆ தெரியாதுங்கய்யா, விவோ யாருன்னு தெரியாதுங்கய்யா.
அது கூட தெரியல. என்னத்துக்கு நீ இவ்வளவு பெருசா எருமை கடா வாழ்ந்துக்கிற? பெரியவராச்சேன்னு பாக்குறேன். இங்க போய் பச்சை கலர்ல சைன் போடுவாரு, அதை வாங்கி வா. பெண் இல்லைன்னு சொன்னாருன்னா நீ தான் வாங்கி போய் தரணும்.
ம் ஆ சரி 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 சரி.
ஊர்ல ரெண்டு பெருசு அப்படியே ஆளு மரத்துக்கீழ பத்துன்னு தூங்கின்னு இருக்கும் பாரு, அது மண்டையிலே ஆச்சு எழுப்பு எழுப்பி இங்க ரெண்டு கை நாட்டு வாங்கி வா.
ஆ
வாங்கின்னு வந்துட்டு இந்த இடங்குது பத்தியா, அந்த இடத்துல அட்டையை தள்ளி விட்டியா, இந்த இடத்துல சரி விடு, அது கீழே விழுந்துச்சு.
நான் எங்கய்யா தள்ளி விட்டாத?
இந்த இடத்துல இதோ பத்தியா இந்த ஸ்டாம்ப், அது எடுத்து இங்க கை நாட்டு வச்சா, ஏய் இப்ப இல்ல, அது எல்லாத்தையும் வாங்கிட்டு இதை நீ உன் லுங்கில தச்சுக்கோ. லுங்கி இருக்குதா இல்லையா? இங்க எடுத்துன்னு வந்து வைக்கணும், இருக்குதுல்ல, இங்க எடுத்து கட்டணும்.
இருக்குது இருக்குது.
அப்புறமா நான் உனக்கு ரெண்டே நாள்ல லோனை குத்துருவேன், நீ என்ன வைக்கிறியோ வச்சுக்கோ. இந்தா.
அதுக்கு நான் அங்கேயே எல்லாமே முடிஞ்சு நான் ஏன் இங்கே வரேன்?
அதான் நானும் கேக்குறேன், ஏன் இங்க வரேன்? நான் தான் தரேன்ல, போய் சைன் மட்டும் வாங்கிட்டு வந்தேன்னு சொன்னேன். யோ அத்தை எனக்கு கூப்பிடியா? சார் வாங்க சார், எப்படி இருக்கீங்க சார்? நல்லா இருக்கீங்களா?
நான் நல்லா இருக்கேன் சார், நீங்கள் நல்லா இருக்கீங்களா?
வீட் ம் நல்லா இருக்கேன் சார். வீட்டில் எல்லாம் எப்படி இருக்காங்க சார்? நல்லா இருக்கிறாங்களா சார்?
கிடக்குது, நீ சொல்லு, நல்லா இருக்கியா?
நான் நல்லா தான் சார் இருக்கிறேன். எதுக்கு சார் நம்ம பேங்க் பக்கம் லோனா?
லோன் வேணும். ம், செவ்வாய் கிரகத்துக்கு டூர் போக போகிறோம்.
எதுக்கு சார்? டூரா? என்ன சார்?
ம், சந்தேகப்படுறியா? யோகேஷ்குமாரை சந்தேகப்படுறியா?
சார் அப்படிலாம் இல்லை சார், சண்டை வாட்ச வாங்கி நானே பண்ண போறேன்.
அந்த வாட்ச் எடுத்துக்கிறியா? வாட்ச் எடுத்து வந்தா.
உக்காரு சார் நீ.
ஏ, கடையில் குடியா, காசு தருவாங்க.
சரி சார் உக்காருங்க சார்.
ஏ, எடுத்துக்கயா.
சார் எனக்கு வேணாம் சார், உக்காருங்க சார். இவர் வேற அப்போ போட்டு.
ஐயா, நீ குடியா.
ம் ஓகே சார், நானே எல்லாத்தையும் பண்ணிட்டேன் சார்.
பண்ணிட்டீங்களா?
ஆ பண்ணிட்டேன் சார்.
அப்போலாமா?
எதில் சார் போக போறீங்க சார்?
ஏ, இப்போ
ஆனால் காசு பத்தாதே சார்.
நான் வாங்கிக்கிறேன், உனக்கு எதுக்கு?
இது மொத்தமாக என்ன பேங்க்ல வாங்கிக்கலாம்ல சார்.
உனக்கு தர முடியாது.
எனக்கு என்ன சார்? சார் சார் போயிட்டாங்க சார்.
சாப்பிட்டா?
வாங்க வாங்க. பார்த்தது இல்லையா?
பார்த்தது இல்லையா? ஜட்டி தாயா பார்த்திருக்கேன். ஜட்டி
ஜெட்டி இல்லையா? ஜெட்டு பார்த்துருக்கிறியா இல்லையா நீ?
ஏதோ ஒரு ஓட்ட சட்டியோ நல்ல சட்டியோ ஏதோ சட்டி.
சரி ஜட்டி தான் உக்காரு.
லோன் வேணுமா சார்?
லோன்லாம் ஒன்றும் வேணாப்பா.
அப்போ லோலா நிறைய வேணுமா சார்?
லோன்லாம் வேணாம். எல்லாம் உங்ககிட்ட கொடுக்குறானாமேப்பா.
ஆமா சார், இவரு கூட இப்பதான் சார் நான் கடன் இருந்தேன், திருப்பி தருவார் சார் என்கிட்ட. நம்ம தருவீங்களா?
சார், இவர்கிட்ட தான் சார் நான் எல்லாமே குத்தேன்.
ஆ குத்தாராம் சார்.
எல்லாமே உங்ககிட்ட தான் கொடுக்குறானாமேப்பா.
ஆமா சார்.
கை கொடுப்பா, கை கொடுப்பா. உண்மை நீ ஏன் ஒத்துக்கணுப்பா?
என்ன உண்மை சார்?
இவன் திருடுறத உங்ககிட்ட தான் கொடுக்குறான்.
திருநதா சார்? இவன் யாருன்னு எனக்கு தெரியாது, வெளியே போங்க சார், வெளியே போங்க சார்.
ஆனா போலீஸ்காரன் கை வைக்கிற?
சார் நான் இவன் மேல தான் சார் கை வச்சேன், கை பண்ண வைக்கிறேன் சார், வெளியே போங்க சார்.
ஏய், என்னடா போலீஸ்காரன்
சார், சாமி சத்தியா நான் இவங்ககிட்ட தான் சார் குத்தேன்.
சார் நானும் சாமி, அவன் சாமி சத்தியம் பண்ண எனக்கு
சாமி சத்தியம்லாம் பண்றான்டா.
ஏன்பா இந்த போல உனக்கு வேணுமாப்பா?
என்ன?
நீ உழைச்சு சம்பாதிக்க மாட்டியா? அவன் திருடுறத கூட நீ ஏத்துப்பியா?
ஐயோ அவர் தான் சொல்லியா, நீயும் கேட்டுங்கிற போய உடனே நீ பஸ் இல்லை பேங்க் கேன்சல் பண்றோம் உனக்கு. சார் இவர்கிட்ட ஒரு அஞ்சு நிமிஷம் நான் பேசலாமா சார்?
போப்பா, அஞ்சு நிமிஷம் தான் டைம்.
அஞ்சு நிமிஷம் போதும் சார். ஏ யாரா நீ, யாரா நீ?
போன வருஷம் லோன் வாங்க வந்தேனே, ஞாபகம் இருக்காயா?
போன வருஷமா?
போன வருஷம் இல்லையா, போன மாசம். காது கேட்கல உனக்கு?
எனக்கா காது கேட்கல, இவர் தப்பா சொல்றாரு. போன மாசம் சரி வந்த, அதுக்கு இப்ப என்னையா?
லோன் தராம நான் லோன் லோன் அழைய விட்டியா? அதுதான் போலீஸ் கிட்ட மாட்டிக்கலாம்னு வந்துக்கிறேன்யா.
சரியா உனக்கு லோன் தரேன், என்ன விட்டுறியா?
விடமாட்டேனே.
ஏன்?
ரெண்டு வாரமா அலைய விட்டியா, நீ மட்டும் அலைய வேணாம். ரெண்டு மாசமாச்சு.
சரி இனி நான் லோன் தந்துடுறேன், விட்டுறியா என்ன?
முதல்ல இந்த விவசாயி கொடு, அப்புறம் எனக்கு கொடுப்ப.
சரியா விவசாயி தானியா தந்துடுறேன்.
அவரே அரை மணி நேரம் உட்காந்து வச்சுக்கிறேனே.
பேசி நின்னையா உடியா, நீ ஃபர்ஸ்ட் போயா, சாமி சத்தியமா தரேன்.
சரி, சாமி சத்தியமா தரேன் எனக்கு. சாமி பரவாயில்லையா, திட்டு வாங்கிக்கோயா.
அடப்பா ஜவுளி கடையில நம்மோட அடகு கொஞ்சம் போங்கடா வெளியே.
அவன் வந்தா அவனுக்கு எடுத்து கொடுத்துட்ட, நான் இதுதான் பண்ண போறேங்கிற அந்த பணக்காரன் நீ பாட்டி எடுத்து கொடுக்குற. இந்த ஏழை விவசாயி கேக்குற போய் நான் இதுதான் பண்ண போறேங்கிற, எனக்கு கொடுக்காம நீ அவனுக்கு கொடுத்துக்கிட்டு இருக்க.
சரி ஐயா, நான் உங்களுக்கு போட்டு தரேங்க ஐயா. ஆனா என்ன மேலத்துல கேட்பாங்களே.
அவனுக்கு மட்டும் யாரும் கேட்க மாட்டாங்களா?
சரி ஐயா, நானே உங்களுக்கு எல்லாத்தையும் பண்ணி தரேங்க ஐயா. நீங்க என் கண்ணை திறந்துட்டீங்க ஐயா, நன்றிங்க ஐயா.
இப்பயாச்சும் கண்ணை திறந்தானே. ம்.
எல்லாம் கண்ணு மூடி ஏந்திருக்குமா?
வந்துக்கிறேன். மேனேஜருங்க. ம் காலையிலேருந்து என்ன களைப்பு, அலைச்சி அலைச்சி ஒரு பேங்க்ல கூட காசு தர மாட்டேங்கிறான்.
டேய் தம்பி ஏந்திருப்பா.
சார் மேனேஜர்
நான் தான்ப்பா மேனேஜர், ஏந்திருப்பா.
டைம் ஆகுது, மேனேஜர் கூப்பிடு.
நான் தான்டா மேனேஜர், ஏந்திரா.
ஓ நீங்களா?
அதெல்லாம் ஒண்ணும் தேவையில்ல விடு.
சார் லோன் வேணும் sir, Education loan.
லோனா? Education loan உன் பிள்ளைக்கா?
இல்லை எனக்கு டிகிரி வாங்கணும்.
டிகிரி வாங்கி சரி இந்தா இதை தரேன்.
இதெல்லாம் ஈஸி, நீங்களே தந்துடலாமே. ஏன் என்ன
நீ தர, நீ தந்தினா நான் உனக்கு லோன் தரேன்.
இவ்வளோதானா?
ஆ தரேன், நீ ஃபர்ஸ்ட். ஓ ஏன்டா உடச்சிட போறடா? கம்பெனியில கொடுத்துருக்கு ரெண்டு, அவனுக்கு ஒண்ணு எனக்கு ஒண்ணு. இப்படிக்கா தரேன், இப்படி தரேன்.
ஏது அந்த ஊமை கொட்டானுக்கா?
ஆ பேசுவப்பா நீ, இதை இப்படி தரணும்.
ஏய், இந்த பையன் ஒஸ்ட்டு போயிடுவான் போலயே.
Sorry sir, sorry sir, mechanic மெக்கானிக் ஷாப்பில் கொடுத்து ரெடி பண்ணிக்கலாம்.
சாரியா வையா மெக்கானிக் ஷாப்லயா? ஆமா, எஜுகேஷன் லோன் வாங்கி சார் என்ன பண்ண போறீங்க?
நீங்கள் கொடுத்தீங்கன்னா ஒரு எம்பிபிஎஸ் ஆவோ ஒரு இன்ஜினியராவோ ஆகி விவசாயத்துக்கு போயிட போறேன்.
ஆ, விவசாயத்துக்கு போக போறியா? அது எதுக்குடா உனக்கு எஜுகேஷன் லோனு? வெளியே போடா,
லோனே தராங்க, வெளில போக சொல்கிறான்.
வெளியே போடா.
ஆ சார், யோ எஜுகேஷன் லோனேச்சு கொடுக்கு, அட்லீஸ்ட் பிஸ்னஸ் லோன் ஆயிடுச்சு குடியா.
பிஸ்னஸ் லோனு அதுவே சரியா சொல்ல தெரியல. சரி சார், பிஸ்னஸ் லோன் வாங்கி என்ன பண்ண போறீங்க?
B U S S S S I N N G.
டேய், பிஸ்னஸ் லோன் வாங்கி என்ன பண்ண போறேன்னு கேட்டா நீ பாட்டுன்னு ஏதோ பண்ற. பிஸ்னஸ் லோன் வாங்கி என்னடா பண்ண போற?
ஓ அதுவா, உலகத்திலே பெரிய டாய்ஸ் கம்பெனி வைப்பேன், ஃபேமஸாக இருக்கிற டாபர் பேஸ்ட் கம்பெனியாச்சும் வைப்பேன்.
அதான் சரி வச்சுக்கோ. டாபர் பெஸ்ட் கம்பெனி, நீயே டாபர் நாய் மாட்டாங்கிற. வா இப்படி வா. இந்த பேர் பேங்க் மேனேஜர்னா ஒரு பணி இருக்கணும். இந்த தோல்ல இருந்து கை போறது இதெல்லாம் இருக்கக்கூடாது. நீ இவனை உள்ள விட்டு உட்கார வச்சல, உன்னை வேலையை விட்டு ஃபர்ஸ்ட் தூக்கணும்.
சார் சார் ஒரு நிமிஷம், பனி உண்ணி ஏதோ சொன்னீங்க,
பணிவுதான்ப்பா. அதுக்கு இப்ப என்னப்பா, மேனேஜரை பார்த்தா பணிவு இருக்கணும்னு சொன்னேன்.
உங்க மூஞ்சா பார்த்தா பனி ஒரு மாதிரியே தெரியுது, காத்த சிங்க நாய் பிடிக்கிற மாதிரி தெரியுது.
ஆ, இவனை நீ வெளியே போடா. டேய், உனக்கு லோனே கிடையாது, வெளியே போடா.
இவனுக்கு கீழெல்லாம் நீ வேலை செய்யற பேரு உன்னை சொல்லணும்டா.
அவன் எங்கடா இடுக்கில வேலை செய்யறான், அவனுக்கு சேர் இருக்குதுடா, வெளியே போடா. இவனெல்லாம் உள்ள கூட்டுக்கிற பாரு, உன்னை ஃபர்ஸ்ட் நான் வேலையை விட்டு தூக்கணும். அடுத்த ஆளை வர சொல்லு.
ஐயா லோன் வேணும். ஐயா லோன் வேணும்.
லோனா போய் ஃபர்ஸ்ட் சாப்பிட்டா போய், என் காட்டுல எதுவுமே இல்லை.
ஐயா லோன் வேணுங்கய்யா.
நீ நார்மலா பேசினாலே கேட்கும், உக்கார் ஃபர்ஸ்ட். என்ன லோன் வேணும்?
விவசாயத்துக்கு லோன் இருக்குன்னு சொன்னாங்க, அது போறதுக்காண்டி வந்திருக்கேன் ஐயா.
சரி, என்னால வச்சுக்கிறீங்களா?
ஆ வச்சிருக்கேன் ஐயா.
பேர் என்னது?
பல்ராம்.
பல்ராமா? சரி, நிலத்துல என்ன பயிர் பண்ண போறீங்க?
வெள்ளை சர்க்கரைக்கு அந்த வெள்ளை கரும்பு இருக்குல்ல சார், அது பண்ண போறோம் சார்.
ஐயோ, நான் உங்களுக்கு பணம் தந்தா அதுல ஒரு சிக்கல் இருக்குது.
அதுல என்னையா சிக்கல் இருக்கு?
வெள்ளைக்கரும்பு சாப்பிட்டா கேன்சர் வருமாப்பா. அதனால தான் நானே வெள்ளைக்கரும்பு சாப்பிடாம நாட்டு சக்கரை போட்டு காப்பி குடிச்சுங்கிறேன். வேற எதுனா சொல்லு, காய்கறியில எதுனா சொல்லு.
சரி சரி, வெண்டைக்காயா?
ஆ, வெண்டைக்காய் நல்ல காய், கை கொடு. அந்த டம்ளர்ல கூட போட்டு நைட்டு ஊற வச்சு அப்புறமா கூட இது பண்ணுவாங்களே, பாத்துக்கிறியா வாட்ஸ்அப்ல?
அது ஏதோ டம்ளர்ல போடுறான், கீழே போடுறான், அது எதுக்கு எனக்கு எதுக்கு இல்லையா
ஏ, இவனுக்கு கூட கால் கிலோ தேவைப்படும். நான் அப்புறமா வந்து குத்து அனுப்புனா?
சார்? அவனுக்கு நான் கொடுத்தாலும் கூடாது, மார்க்கெட் நான் எடுத்து வச்சுக்கிறோம், அவனுக்கு நான் கொடுத்துடணும்.
ஆ, மார்க்கெட்ல. சரி, அவன் மார்க்கெட்லயே உட்காந்துப்பான். உட்காரு உட்காரு.
ஆ உனக்கு நான் தெரிய முடியாது.
அவன் மார்க்கெட்லயே வாங்கிப்பான், நீ உட்காரு. ஐயோ, இவன் கூட ஒரு ரோஜனையே போச்சு. சரி, ஆனா அதுலயும் ஒரு சிக்கல் இருக்குதையா. இது
அதுல என்னையா சிக்கல் இருக்கு?
இது குளிர் மாசம்யா, வெயில் மாசத்துலதான் அதை வாங்குவாங்க. அது கூட தெரியல. என்ன விவசாயியா நீ? வேற எதனா சொல்லியா? பூல எதனா சொல்லியா?
சரியா, மல்லிப்பூ.
ஆ நல்ல பூ, மதுரை மல்லி வச்சுக்கோ. மதுரை மல்லி
ஆ சரிங்க, வச்சிடுறேங்க வச்சிடுறேன்.
காஞ்சிபுரத்துல இருந்து எப்படிடா மதுரை மல்லி வைப்ப? காஞ்சிபுரத்துல மதுரை மல்லின்னு வித்தா காஞ்சிபுரம் மல்லி நிப்பியா நீ? காஞ்சிபுரத்துல மதுரை மல்லி தான் விற்க முடியும், அதை விற்க முடியாதுல்ல.
விற்க முடியாதுயா
வேற எதனா சொல்லு, பழத்துல எதனா சொல்லு.
பழத்துல அண்ணாச்சி பழம்.
அண்ணாச்சி இந்த ஊர்லயே இல்ல, வேற எதனா சொல்லு.
நீங்களே ஏதாச்சும் ஒரு பழம் சொல்லிடுங்க.
நான் பணத்தை மட்டும்தான் கொடுக்க முடியும், பழத்தையும் சேர்த்து கொடுக்க முடியாது. சரி இரு, அதையும் நானே யோசிக்கிறேன். இவனுக்கு வேற என்ன பழத்தை தரலாம்? அண்ணாச்சி சி அண்ணாச்சி பழம் நீ சொல்லிட்டேன். சாத்துக்குடி வச்சுக்கிறியா?
ஆ வச்சிருங்க ஐயா, நீ என்ன சொன்னாலும் வச்சிடுறீங்க, கொடுங்க.
இதோ இவனுக்கு கூட ஜுரம் வந்துச்சுன்னு வையேன், முப்பது ரூபா ஒரு கிலோ போய் வாங்கி கொடுத்தா வேலை முடிஞ்சுது.
ஆ
வச்சுக்கிறியா?
ஆ
ஐயோ இவனுக்கு எல்லாத்துலயும் சிக்கலா வந்து மாட்டுதே.
இதுல என்னையா சிக்கலு? அடிக்கடி தட்டினே இருக்கிற.
அது இருக்குது அண்ணன் தான் கட்டுறேன். அதுல என்ன சிக்கல் தெரியுமா? நீ லாரியில போட்டு அனுப்பிச்சிருவ, லாரி டிரைவர் அப்பப்ப ஸ்ட்ரைக் பண்றான், நானா பண்றது? வேற எதுல எடுத்துன்னு போவ?
இல்ல நான் சரி மாட்டு வண்டியில கூட எடுத்துட்டு போயிடுறையா.
வண்டியில மாட்டு வண்டியில நீ எடுத்துன்னு போவ, மாடுக்கு நீ தான் காசு கொடுத்தன்னு போலீஸ் வந்து என்ன பூச்சின்னு போறதுக்கா?
வேற எப்படிடா நான் எடுத்துட்டு போறது?
மண்டியில வச்சு எடுத்துன்னு போ. கேக்குற கேள்வி வைப்பாரு போயா.
வேற என்னதான் பயிர்றது?
வேறயா? ம் எல்லா காலத்துலயும் வைக்கிற மாதிரி ஒரு பயிர் இருக்குது, அது வைக்கிறியா?
ஆ வைக்கிறேன்யா.
தக்காளி வைக்கிறியா?
ஆ வச்சிடுறேன் வச்சிடுறேன்.
ஆஹ் இந்த பேர் சாம்பாருக்கு புடத்துக்கு போடுவாங்க, அப்புறம் வந்து கூட்டுக்கு போடுவாங்க, எல்லாத்துக்குமே போடுவாங்க. காலைல கூட நான் தக்காளி சாதம் தான் சாப்பிட்டு வந்தேன்.
ஆ சரிங்க சரிங்க. ஆ வச்சிடுறேங்க வச்சிடுறேங்க.
வச்சுக்கிறியா? இரு, உனக்கு அவசரமே ஒரு ஃபைல்ல வச்சுக்கிறேன். ஆ இந்தா, இதுல இருக்கிறதெல்லாம் படிச்சு பார்த்து உங்க ஊர் விஏஓ இருக்கிறார்ல, தெரியுமா தெரியாதா?
ஆ தெரியாதுங்கய்யா, விவோ யாருன்னு தெரியாதுங்கய்யா.
அது கூட தெரியல. என்னத்துக்கு நீ இவ்வளவு பெருசா எறும்பு கடாவ வளர்ந்துக்கிற? பெரியவராச்சேன்னு பாக்குறேன். இங்க போய் பச்சை கலர்ல செயின் போடுவாரு, அதை வாங்கி வா. பெண் இல்லைன்னு சொன்னாருன்னா நீ தான் வாங்கி போய் தரணும்.
ம் சரி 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 சரி.
ஊர்ல ரெண்டு பெருசு அப்படியே ஆளு மரத்துக்குள்ள பத்து தூங்கின்னு இருக்கும் பாரு, அது மண்டையில அடிச்சு எழுப்பு, எழுப்பி இங்க ரெண்டு கை நாட்டு வாங்கி வா.
ஆ
வாங்கின்னு வந்துட்டு இந்த இடங்குது பாத்தியா, அந்த இடத்துல அட்டையை தள்ளி விட்டியா, இந்த இடத்துல சரி விடு, அது கீழே விழுந்துச்சு.
நான் எங்கய்யா தள்ளி விட்டாத?
இந்த இடத்துல இந்த பத்தியா இந்த ஸ்டாம்ப், அதை எடுத்து இங்க கை நாட்டு வச்சா, ஏய் இப்ப இல்ல, அது எல்லாத்தையும் வாங்கிட்டு இதை நீ உன் லுங்கில தச்சுக்கோ. லுங்கி இருக்குதா இல்லையா? இங்க எத்தனை வந்து வைக்கணும் இருக்குதுல்ல, இங்க எடுத்து வைக்கணும்.
இருக்குது இருக்குது.
அப்புறமா நான் உனக்கு ரெண்டே நாள்ல லோனை குத்துருவேன், நீ என்ன வைக்கிறியோ வச்சுக்கோ. இந்தா.
அதுக்கு நான் அங்கேயே எல்லாமே ஆரம்பிச்சு நான் எங்கே வரேன்?
அதான் நானும் கேக்குறேன், ஏன் இங்க வரேன்? நான் தான் தரேன்ல, போய் சைன் மட்டும் வாங்கி வந்தேன்னு சொன்னேன். யோ அத்தை எனக்கு கூப்பிடியா?
சார் வாங்க சார், எப்படி இருக்கீங்க சார்? நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன் சார், நீங்கள் நல்லா இருக்கீங்களா?
வீட் ம் நல்லா இருக்கேன் சார். வீட்டில் எல்லாம் எப்படி இருக்காங்க சார்? நல்லா இருக்காங்களா சார்?
எதுக்கு நீ சொல்லு, நல்லா இருக்கியா?
நான் நல்லா தான் சார் இருக்கிறேன். எதுக்கு சார் நம்ம பேங்க் பக்கம் லோனா?
லோன் வேணும். ம் செவ்வாய்க்கிழமை டூர் போக போகிறேன்.
எதுக்கு சார்? டூரா? என்ன சார் அப்பப்போ ஏரோப்ளேன்லாம் விட்டுருந்தீங்க, இப்போ டூருக்கு போகிறீங்க?
ம் ரொம்ப வேலை இருக்கு, டூர் போகலான்னு பிளான். வரியா?
ஓகே சார், ஓகே சார், இருங்க சார். சார் நீங்கள் ஒரு மாதம் இன்ட்ரெஸ்ட் கட்டலை, அதான் இன்ட்ரெஸ்ட் கட்டலை
இன்ட்ரெஸ்ட் கட்டலையா? சந்தேகப்படுறியா? யோகேஷ்குமாரை சந்தேகப்படுறியா?
சார்.
ஏ இந்த வாட்ச் எடுத்துக்கிறியா?
அப்படிலாம் இல்லை சார், சண்டே வாட்ச் வாங்கி நானே பண்ண போகிறேன்.
வாட்ச் எடுத்துக்கொண்டா.
உக்காரு சார் நீ.
ஏ கடையில் குடியா, காசு தருவாங்க.
சரி சார் உக்காருங்க சார்.
ஏ எத்துக்கையா?
சார் எனக்கு வேணாம் சார், உக்காருங்க சார். இவர் வேற அப்பப்போ டென்ஷன் ஆகுறாரு. ம் கட்டிடுவீங்கல்ல சார்?
கட்டிடுவையா, நீ குடியா.
ஆ ம் ஓகே சார், நானே எல்லாத்தையும் பண்ணிட்டேன் சார்.
பண்ணிட்டீங்களா?
ஆ பண்ணிட்டேன் சார்.
நான் போகலாமா?
எதில் சார் போக போகிறீங்க?
ஏன் இப்போ வண்டியில் தான் ஏன் போவேன், அதுக்கப்புறம் தான் ஜெட்டில் போவேன்.
ஜெட்டுலையா?
ஆ
ஓகே சார், ஓகே சார். ஆனால் காசு பத்தாதே சார்.
நான் வாங்கிக்கிறேன், உனக்கு எதுக்கு?
இது மொத்தமாக ஏன்னா பேங்க்கில் வாங்கிக்கலாம்ல சார்.
உனக்கு தர முடியாது.
எனக்கு என்னத்துக்கு சார்? சார் சார் போயிட்டாங்க சார்.
கரெக்டா?
வாங்க வாங்க சார்.
அவரு வந்தாரு, எதுவுமே எதுவும் கேட்கல. அவர்கிட்ட என்ன எடுத்து கொடுத்துட்டேன்.
எத்து கொடுக்கலையா? ஜிபே பண்ணிட்டேன்.
ஜிபேவா?
ஆமா.
அவர் ஏதோ ஜட்டி விட போறேன்னாரு.
ஜட்டி இல்லையா, ஜெட்டு. ஜெட்டு மேல போகுமே பாத்துறியா?
ஆமா, ஜட்டி மேலதான் கைய போடுவாங்க.
மேல இல்ல, அந்த ஜெட்டி இல்லையா? ஐயோ ஜெட்டியா பாத்து இல்லையா?
பார்த்தது இல்லையா? ஜட்டி தான் ஏன் பாத்துருக்கேன், ஜெட்டு பார்த்தது இல்லையா?
சுபா இவனெல்லாம் ஏன்டா உள்ள விட்ட நீ? உன்னை திருப்பி வேலையை விட்டு தூக்க போறேன் நானு. ஐயோ ஜட்டி இல்லையா, ஜெட்டு பாத்துறியா இல்லையா நீ?
ஏதோ ஒரு ஓட்ட ஜட்டியோ நல்ல ஜட்டியோ ஏதோ ஜட்டி.
சரி ஜட்டி தான் உக்காரு.
அடுத்த ஆள் வர சொல்லு.
அத்தால அத்தால வர சொல்லியா? அதுவும் தொல்லமா. இதுக்கு இப்ப போலீஸ் வருது. வாங்க சார். என்ன சார் லோன் வேணுமா சார்?
லோன்லாம் ஒன்றும் வேணாப்பா.
அப்போ லோன்ல நிறைய வேணுமா சார்?
லோன்லாம் நானே வந்து எல்லாம் உங்ககிட்ட கொடுக்குறேன் நாமேப்பா.
ஆமா சார், இவரு கூட இப்பதான் சார் நான் கடன் வந்தேன், திருப்பி தருவார் சார் என்கிட்ட. நம்ம
இவர்கிட்ட தான் சார் நான் எல்லாமே கொடுத்தேன்.
ஆ குத்தாராம் சார்.
எல்லாமே உங்ககிட்ட தான் கொடுக்குறேன் நாமேப்பா.
ஆமா சார்.
கை கொடுப்பா, கை கொடு. உண்மை நீயே ஒத்துக்கணும்ப்பா.
என்ன உண்மை சார்?
இவன் திருடுறத உங்ககிட்ட தான் கொடுக்குறான்.
திருந்ததா சார்? இவன் யாருன்னு எனக்கு தெரியாது. வெளியே போங்க சார், வெளியே போங்க சார்.
என்னடா போலீஸ்காரன் மேலே கை வைக்கிற?
சார் நான் இவன் தான் சார் கை வச்சேன், கை ஒண்ணு வைக்கிறேன் சார், வெளியே போங்க சார்.
ஏய் என்னடா போலீஸ்காரன்
சார் சாமி சத்தியா நான் இவங்ககிட்ட தான் சார் கொடுத்தேன்.
சார் நானும் அவன் சாமி சத்தி பண்ண எனக்கு
சாமி சத்தியெல்லாம் பண்றான்டா.
ஏன்பா இந்த போல கூட உனக்கு வேணுமாப்பா?
எனக்கு
நீ உழைச்சு சம்பாதிக்க மாட்டியா? அவன் திருடுறத கூட நீ ஏத்துப்பியா?
ஐயோ அவர் தான் சொல்லியா நீயும் கேட்டுக்கிற போய உக்காயா நீ பஸ் இல்ல பேங்க் கேலண்டர் பண்றோம் உனக்கு. சார் இவர்கிட்ட ஒரு அஞ்சு நிமிஷம் நான் பேசலாமா சார்?
போப்பா, அஞ்சு நிமிஷம் தான் டைம்.
அஞ்சு நிமிஷம் போதும் சார். ஏய் யாரா நீ, யாரா நீ?
போன வருஷம் லோன் வாங்க வந்தேன், ஞாபகம் இருக்காயா?
போன வருஷமா?
போன வருஷம் இல்லையா, போன மாசம். என் காது கேட்கல உனக்கு?
எனக்கா காது கேட்கல, இவர் தப்பா சொல்றாரு. போன மாசம் சரி வந்த, அதுக்கு இப்ப என்னையா?
லோன் தராம என்ன லோன் லோன் அழைய விட்டியா? அதுதான் போலீஸ் கிட்ட மாட்டிக்கலான்னு வந்துக்கிறேயா.
சரியா, உனக்கு லோன் தரேன்யா, என்ன விட்டுறியா?
விடமாட்டேனே.
யா
ரெண்டு வாரமா அலைய விட்டியா, நீ மட்டும் அலைய வேணாம். ரெண்டு மாசமாச்சு.
சரி, இனி நான் லோன் தந்துடுறேன், விட்டுறியா என்ன?
முதல்ல அந்த விவசாயி கொடு, அப்புறம் எனக்கு கொடுப்ப.
சரியா, விவசாயி தானியா, தந்துடுறேயா.
அவரே அரை மணி நேரம் உட்காந்து வச்சுக்கிறேனே.
பேசி நிந்தையா, உடியா, நீ ஃபர்ஸ்ட் போயா.
சரி, சாமி சத்தியமா தரேன் எனக்கு.
சாமி சத்தியமா தரேன்.
சாமி சத்தியமா?
சாமி சத்தியமா.
ஐயா போலீஸ் ஐயா, இங்க வாங்க ஐயா.
சொல்லுப்பா.
ஐயா இவர் இல்லையா, நான் ஜவுளி கடை நினைச்சு இங்க பூந்துட்டேன் ஐயா பேண்ட்ல.
சாரிப்பா தம்பி, உன்னால் அவனை திட்டணும்டா.
அடப்பா, ஜவுளி கடையிலமாடா அடகு வைப்பீங்க, போங்கடா
பரவாயில்லையா, திட்டு வாங்கிக்கோயா.
சரி தம்பி.
வெளியே. ஜவுளி கடையில அடகு வைக்கிறானுங்களாம். யோ, உனக்கு என்னய்யா, போய் சைன் வாங்கின்னு வாயா.
என்னையா லோன் தர மாட்டியா?
நான் எங்கேயோ உனக்கு லோன் தர மாட்டேன், நான் போய் சைன் வாங்கின்னு வாயா.
அவன் வந்தா நீ எடுத்து கொடுத்துட்ட, நான் இதுதான் பண்ண போறேங்கிற அந்த பணக்காரன் நீ பாட்டி எடுத்து கொடுக்குற. இந்த ஏழை விவசாயி கேக்குற போய் நான் இதுதான் பண்ண போறேங்கிற, எனக்கு கொடுக்காம நீ அவனுக்கு கொடுத்துக்கிட்டு இருக்க.
சரி ஐயா, நான் உங்களுக்கு போட்டு தரேங்க ஐயா. ஆனா என்ன மேலத்துல கேட்பாங்களே.
அவனுக்கு மட்டும் யாரும் கேட்க மாட்டாங்களா?
சரி ஐயா, நானே உங்களுக்கு எல்லாத்தையும் பண்ணி தரேங்க ஐயா. நீங்க என் கண்ணை தந்துட்டீங்க ஐயா, நன்றிங்க ஐயா.
இப்பயாச்சும் கண்ணை தரணும். ம்
எல்லாம் கண்ணு மூடியே இருந்துக்குமா, அது அவனா தரக தான் போறான். நன்றிங்க ஐயா, போயிட்டு வாங்க ஐயா.
ஆ நன்றி நன்றி.
இன்னும் ரெண்டு நாள்ல வந்துருங்க ஐயா.
ஆ சரி, வாரேன் வாரேன்.
ரெண்டு நாள் கழிச்சு வந்தா வாங்க, இல்லை நான் பேங்க மூடிட்டு போயிடுறேன். நன்றி, வணக்கம்.